கா வேலையெல்லாம் முடிச்சுட்டு மண் நைட்டு தான் வீட்டுக்கே வந்திருந்தோம். காலையில் மாமியார் வீட்டில் தான் இருக்கோம். மாமியாரும் மாமனாரும் எய்த்தாப்பில் பழைய வீட்டில் தான் இருக்காங்க. புது வீடு இப்போ கட்டி ஒரு ஒன் இயர் ஆகுது. அங்கே தான் நான் ஸ்ரீராம் மட்டும் தான் இருப்போம். வீட்டில் கொஞ்சமாக இப்போ கல்யாணமும் நாத்தனாருக்கு பண்ணதுனால கொஞ்சமாக வீட்டில் மட்டும் லைட்டாக அரேஞ்ச்மெண்ட், கிச்சன்ஸில் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் பண்ணணும். அங்கே அதிகமாக இப்போ இருக்க முடியல வேலையினால். நாங்கள் கீவளூர்லேயே இருக்கிறதுனால அங்கே எதுவுமே இப்போதைக்கு மாற்றலை. இருக்கிறத வச்சு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி மாற்றி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ஊருக்கு கிளம்பிட்டு டீ குடிச்சிக்கிட்டோம். ஏன்னா போகிற வழியில் எப்படியும் லேட்டாகும், பசிக்கும் அப்படிங்கிறதுனால போகிற வழியில் அப்புறம் ஹைவேல தான் சாப்பிட்ருந்தோம். தோசை வடை சாப்பிட்ருந்தான். அதுக்கப்புறம் ஒரு ஆம்லேட்டு அந்த மாதிரி ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு மதியம் லஞ்சுக்கு வந்து அம்மா வீடு பக்கத்தில், மாமியார் வீட்டுக்கு போ வர வழியில் தான் இருக்குது, நாங்கள் ஊருக்கு வர வழியில். அதனால் அம்மா வீட்டில் வந்து கொஞ்சமாக கீரை மட்டும் எடுத்து வைம்மா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அம்மா கீரை எடுத்து வச்சுருந்தாங்க. அதையும் வாங்கிட்டு அப்படியே தான் ஊருக்கு வந்திருந்தோம். வந்துட்டு அதை உருவி வச்சுட்டு கொஞ்சமாக பொரியலும் பண்ணிடலாம், வத்த குழம்பு செஞ்சுட்டு அப்படின்னு பிளானில் தான் வந்திருந்தேன். வந்துட்டு அந்த தான் பார்த்துட்டு இருந்தேன். கடையில் கொஞ்சம் ஜாமான் இல்லைன்ட்டு பக்கத்தில் தான் கடையும் இருக்குது, போயிட்டு ஜாமான் வாங்கிட்டு வந்துடுவேன் தேவைப்படுறது அப்பப்போ. ஏன்னா ஃப்ரிட்ஜு கொஞ்சம் ரிப்பேருங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் தான் வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா ஃபேஸ் பேக்லாம் போட்டுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டேன். நைட்டு டின்னர் கொஞ்சம் லேட்டாகிடுச்சு. பசி ஆரம்பிச்சிடுச்சுன்னு அப்படியே நின்றுட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன்.